அனைவருக்கும் வணக்கம். பள்ளி விடுமுறை முடிஞ்சு இன்றைக்கி தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளிகளும் இன்றைக்கி திறக்கப்பட்டிருக்கிறது. ராதாபுரம் யூனியனுக்கு உட்பட்ட பாப்பாங்குளம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நம்மால் முடியும் குழுவினர் ஒரு லிட்டர் அளவுள்ள வாட்டர் பாட்டிலும் அதே போல் இனிப்பும் வழங்கி இன்றைக்கி பள்ளிக்கூடத்துக்கு வந்த மாணவ மாணவிகளை வரவேற்றாங்க. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியை முருகு தமிழ்ச்செல்வி, ஆசிரியர் வைகுண்டராஜா, ஆசிரியை இலக்கியா மற்றும் நம்மால் முடியும் குழுவைச் சேர்ந்த பாப்பான்குளம் ஊர்நல கமிட்டி தலைவர் ஐயப்பன், வழக்கறிஞர் இசக்கியப்பன், காரியாகுளத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலரான குமாரி, காமராஜ் ஆகியோர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த வாட்டர் பாட்டில் வந்து இந்த நம்மால் முடியும் குழு அந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கினதை முன்னிட்டு மாணவ மாணவிகள் வந்து நம்மால் முடியும் குழுவுக்கு ரொம்ப நன்றியை வந்து தெரிவிச்சிட்டாங்க.